ஒரு மேட்ரு எடுத்து அடிக்கிறாப்புல vijay, ஒரு மாதத்துக்கு அலறுது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்களா, ஒரு ஒரு மேட்ரு எடுத்து அடிக்கிறாப்புலனா ஒரு மாதம் அலறுது திமுக கூடாரம். அவங்க அலறி அழுது குடிச்சு வடிச்சு என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அப்பா அப்படின்னு சோறும்போது திருப்பி ஒரு அடி அடிக்கிறாப்புல. முதல்ல யாராவது ஒருத்தர் பேசினா தானே அடுத்து பேச முடியும். இப்போது சிவா அங்கே பேசுவார். எம்பிக்கள் சார்பாக எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா திமுக உள்ள கூடாரம் எல்லாமே அது கையில் எடுக்கும். துரைமுருகன் இங்கே ஆரம்பிப்பார். நீங்கள் துரைமுருகன் சுத்தமாக இல்லை.
அவருக்கும் உடன்பாடு இல்லையா?
துரைமுருகன் நீங்கள் லேசில் எடை போடாதீங்க. அவர் வந்து ஸ்டாலின் கூடயே சுற்றிக்கிட்டு இருந்தாலும் அவருக்கு துளி அளவு கூட உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த இடத்திற்கு வந்து உட்கார வேண்டிய நபர் அவர். உதயநிதிக்கு நாலா பக்கம் அடி இருக்குது. அவங்க கடைசியில் நம்பிக்கிட்டு இருக்கிறது சாதி, சாராயம், பணம். இதை வச்சு தான் நம்ம எதாவது செய்யலான்ட்டு. இப்போ ஈரோடு பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்ட்டு. அவர் வந்து திட்டமைப்பு ரொம்ப தெளிவாக வச்சுருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அன்றைக்கி நீ பணத்தை தூக்கிட்டு வா, இல்லை பணத்தை தூக்கிட்டு வா, உன்னை என்ன செய்யணுமோ, எங்கே விட்டு முச்ச முச்சந்தில் விட்டு அடிக்கணுமோ அடிக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியுன்றதுக்கான வேலையை, அதுக்கான ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க்கை வந்து vijay அவர்கள் கரெக்டாக வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறதாகத்தான் தகவல் இருக்குது. அப்படின்னும் பொழுது நீங்கள் எலெக்ஷனில் வந்து கூட்டணி வச்சு இந்த கூட்டணியோடைய பலத்தோடு ஜெயிச்சுட்டு, ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நீங்கள் வந்து திமிருத்தனமாக பேசிட்டு ஜெயிக்கு இருமாப்பு இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ கேவலமாக இருக்குனாக்கா. இல்லை இல்லை சொல்லி தான் இப்போ அடிக்கிறாங்க. நீங்கள் மாரி செல்வராஜ் ஏற்கனவே இப்படி தான் அடித்தார். மாமன்னன் படத்தில் நல்லா யோசிச்சு பாருங்கள், மாமன்னனை வெளியிட்டதும் ரெட் ஜெயிண்ட், இதை வெளியிட்டதும் ரெட் ஜெயிண்ட். ஆனால் அவன் பொருள் எடுத்து அவனே போடுற மாதிரி மாமன்னனில் ஜெயலலிதா அவர்கள் செஞ்ச அந்த ஒரு புரட்சியை.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நலமா இருக்குமா?
திமுகவினுடைய பொதுக்குழு மீட்டிங்ல திருச்சி சிவா வந்து பயங்கரமா பத்த வச்சிருக்காரு. உதயநிதியினுடைய துணை முதலமைச்சர் பதவி வந்து கட்சியில யாருக்குமே உடன்பாடு இல்லை அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்கக்கூடிய விஷயம் வந்து உட்கட்சியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. என்ன இருக்கா இல்லையா, எப்படி சார்?
இல்லை, பட்டவத்தமாக உட்கட்சியில் வந்து பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா எம்பி எம்பியாக இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களுக்கு யாருக்குமே உடன்பாடு இல்லை. நீங்கள் இங்கே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, லோக்கலில் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறதோ மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அடுத்து வந்து உதயநிதியை காலை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்கிறது எல்லாமே. அவங்க என்னன்னாக்கா காலை அமுக்கி விட்டு கையை அமுக்கி விட்டு இப்போ எப்படி வந்து ஒரு மன்னரை வந்து எல்லாம் கவர் பண்ணுவாங்களோ அதுபோல் வந்து இவருக்கு ஒத்து உதுறது இவர் தான் அப்படின்றது புகழ் பாடுறது மட்டும்தான் அவங்க வேலையாக வச்சுருக்காங்க. பட் எம்பிகளை பொறுத்த வரைக்கும் அது கனிமொழியாக இருக்கட்டும், ராசாவாக இருக்கட்டும், ஏன் மூத்த அமைச்சர் இருக்கார் டிஆர் பாலு, யாருக்குமே உடன்பாடு கிடையாது. யாருமே நீங்கள் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நான் சொன்ன எந்த நபருமே வந்து பதவி இருக்கும்போது உதயநிதி வாழ்க்கைன்னு சொல்லிட்டுலாம் பதவி ஏற்கலை. சின்னவர், எங்கள் சின்னவர் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு பதவி ஏற்றாங்க தெரியுமா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள லோக்கல் கோஷ்டி ஆட்கள்.
தயாநிதி இவங்கெல்லாம்
தயாநிதி வந்து அப்பா இதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து அவரை வந்து அவர் என்ன கேட்டகரியில் எடுத்துக்கிறதே தெரியல. அவர் அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, திமுகவை பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக எப்படியெல்லாம் ஆதாயம் பெறணுமோ என்னெல்லாம் பண்ணணுமோ அதை தயாநிதி பண்ணுவாப்புல, கலாநிதி மாறனும் பண்ணுவாப்புல. ஏன்னா கலாநிதி மாறன் பண்ணுவாப்புலன்னு சொல்கிறதுக்கான காரணமே மோடிக்கு வந்து விளம்பரம் போட்டதான் சன் டிவியில், அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த உட்கட்சி இந்த உட்கட்சி பிரச்சனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் வந்து வந்து சலசலப்பு லேசாக ஏற்படுத்தியது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பட்டவர்த்தமாக எல்லாத்துக்கும் தெரியும் வகையில் வந்து ஒரு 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 பெரிய ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தும். இப்போ உதயநிதி அவர்களே என்ன பண்ணுவார்னாக்கா, யாருக்கு சீட்டு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்றதை இப்போ அவர் தான் டிசைட் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கிறதுனால எந்தெந்த நபர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு பட்டியலை தோராயமாக உத்தேசமாக போட்டு வச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி அந்த லிஸ்ட்டுக்குள்ளே நம்மளும் வந்துடணும்னு சொல்லி தான் வந்து காலில் விழுந்து பரலாத குரலையா இன்பநிதி ஐயா வரைக்கும்லாம் பேசினாங்க இல்லை, அதுக்கான காரணமே அதுதான். ஸோ உதயநிதியோடைய மிகப்பெரிய ஒரு சரிவு, ஒரு வீழ்ச்சி, ஒரு என்ன சொல்கிறது, திமுக கட்சிக்குள்ளே இருக்க கட்சிக்குள்ளே இருக்கும், அதை தாண்டி அரசியலில் மிகப்பெரிய வளர்ச்சி பெறாமல் போவதற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக வந்து நிற்க போகிறது யாருன்னா விஜய் மட்டும்தான். நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவை நீங்கள் கிள்ளுக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் அதிமுகவை இங்கே சப்பு சப்புன்னு அடிச்சுட்டு கிடந்தாங்க. இப்போ எடப்பாடி ஒரே அடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. விசக்காலம் சொன்னாரா இல்லையா, விசக்காலம் அமைதியாருன்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஸோ ஒவ்வொரு பக்கமாக வந்து தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. அடுத்து ஒரு பக்கம் அண்ணாமலையோட தாக்குதல் எப்படி இருக்கும்ன்றது நம்ம இனிமேல் தான் பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு மாதிரி சட்டிலாக வேறு வேறு மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாப்புல. இன்னும் சொல்ல போனாக்கா அவர் பேசின ஒரு விஷயத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. கோயம்புத்தூரில் அவர் பேசும்பொழுது சொல்கிறாரு, அதாவது இந்த பாஷாவுடைய மரணம் குறித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்யும் பொழுது அதில் அவர் பேசுகிறாரு, எனக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் நம்ம தொண்டர் வந்து, ஆனால் நான் வந்து யாருன்னு அக்யூஸ்ட் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன், ரெண்டு பேரையும் வந்து நீதிமன்றம் சரணடைய போகிறாங்க, நான் ரெண்டு பேரும் போட்டு தள்ளிடுறேன், நீ ஜாமீன் பார்த்துங்க, என் குடும்பத்தை பார்த்துங்கன்னு சொன்னாப்லான்ட்டு சொல்லிட்டு, இது எப்படி அவர் போர்ட்ரேட் பண்ணுறாருன்னா, நான் போட்டு தள்ளிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டான், நம்ம கட்சிக்குள்ளே எழுச்சி வந்துருச்சுன்றாப்புல. இது எவ்வளோ கேவலமான விஷயம். அப்போ திமுகவுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அவங்க தான் ரவுடிசம் கையில் எடுத்துக்கிட்டு இது காலங்காலமாக என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திமுகனாலே ரவுடிசம்னு ஒரு எழுதப்படாத ஒரு விதியாக மாற்றி வைத்து இன்றைக்கு திமுகனா ஆபாசமும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டாங்கன்னும் பொழுது, அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் வந்து அப்போ எதை நீங்களும் எதை நோக்கி போறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏற்கனவே அக்யூஸ்டுங்களாக உங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துருக்காங்கன்னு உங்கள் கட்சி மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது நான் போட்டு தள்ளிடுறேன்னு சொல்லிட்டான், ஜாமீன் பார்த்துக்கன்னு சொல்லிட்டான், கட்சிக்குள்ள ஒரு எழுச்சி வந்துருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாக்கா, அப்போ வெட்டுவது குட்டு குத்துவதெல்லாம் எழுச்சியா சொல்லுங்க பார்ப்போம். பாஷாவே நம்ம முதல்ல பெருசாக ஆதரிக்கலை யாரும். ஏன் ஆதரிக்கலைன்னும் பொழுது நீங்கள் எதற்காக எதை நிகழ்த்த வேண்டும்னு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் அதுக்கு தான் செஞ்சுருக்கணுமே தவிர இப்போ உயிர்களை எடுப்பதை எப்பயுமே நம்ம வந்து ஆதரிக்கிறது கிடையாது, மார்க்கமும் பெருசாக அதை ஆதரிப்பது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கூட்டத்தில் நீங்களும் வந்து கொலை செய்வதை வந்து ஆதரிப்பது போல் பேசுவது, இது வந்து உங்களை ஒரு அழிவின் விளிம்புக்கு தள்ளுதோ இல்லையோ, இதையெல்லாமே திமுக எடுத்த ரோல் ப்ளே பண்ணி மறுபடியும் ஆட்சிக்கு வந்து உட்கார்றதுக்கு பார்ப்பான்.
புரியுதுங்களா? சின்னவரெல்லாம் மன்னவராக மாறி வந்து உட்காந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்கள். ஏற்கனவே நாடு நாசமாக போய்கிட்டு இருக்கிறது கண் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கணும் பொழுது இதற்கு வித்திடுவது போல சீமானோ அண்ணாமலையோ யாரும் பேசக்கூடாது. விஜய் அவர்களும் சரி, எடப்பாடி அவர்களும் சரி, ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு ஒரு ஃபோக்கஸ்டாக போய்கிட்டு இருக்கிறாங்க. யாரை அடிக்கணும் எப்போ அடிக்கணுன்றதில் ரொம்ப தெளிவாக போகிறதுனால தான் விஜயோடைய நகர்வெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம் சார்ந்து ஏறக்கூடிய அதிர்வலைகளை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க தம்பி, ஒரு மேட்ரு எடுத்து அடிக்கிறாப்புல விஜய், ஒரு மாதத்துக்கு அலறுது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்களா, ஒரு ஒரு மேட்ரு எடுத்து அடிக்கிறாப்புலனா ஒரு மாதம் அலறுது திமுக கூடாரம். அவங்க அலறி அழுது குடிச்சு வடிச்சு என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அப்பா அப்படின்னு சோறுமோ திருப்பி ஒரு அடி அடிக்கிறாப்புல. இப்படி மாறி மாறி அடிச்சு இவங்களை உசுப்பேத்தி விட்டுட்டு அவர் பாட்டு வேலை ஜாலியாக பார்த்துட்டு இருக்காரு. அது போல் வந்து திமுகவை, ஏன்னா மக்கள் விரோத போக்கை இவ்வளோ செய்யக்கூடிய திமுகவை ஆதரிப்பதோ அல்லது வந்து மௌனமாக கடந்து போவதோ ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் ஆதரித்தாலும் அதான் நடக்கும், நீங்கள் மௌனமாக திமுகவை எதிர்க்காமல் கடந்து போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அழிவு என்பது உச்சபட்சத்தில் போய்கிட்டே இருக்கும். ஏற்கனவே நம்ம கண் முன்னாடி மொழி அழிகிறது, மக்கள் எப்படி சிதைவடைந்து போகிறாருன்னு பார்க்குறோம், இயற்கை வளங்கள் எப்படி நாசமாக போயிருக்குன்னு பார்க்குறோம். எல்லோருக்கும் எதிராக காரணம்னா இந்த ஒரு தாளாக தான் இருக்கான் திமுகன்ற ஒரு கட்சி தான் உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு இவ்வளோ வேலையும் பார்க்குது. பொழுது உதயநிதிக்கு இப்போ ஏற்பட்டிருக்க இந்த அடி, மக்கள் மத்தியில் வந்து உதயநிதியை நெருக்கடி கொடுத்து விரட்டி அடித்த விஷயமா இருக்கட்டும், பொன்முடிக்கு வந்து நீங்கள் சேத தூக்கி அடித்த விஷயமா இருக்கட்டும், திருச்சி சிவா பேசின விஷயமா இருக்கட்டும், யார் பூனைக்கு மணி கட்டுறதுன்னு இருந்துச்சு. முதல்ல யாராவது ஒருத்தர் பேசினா தானே அடுத்து பேச முடியும். இப்போது சிவா அங்கே பேசுவார், எம்பிக்கள் சார்பாக எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா திமுக உள்ள கூடாரம் எல்லாமே அது கையில் எடுக்கும். துரைமுருகன் இங்கே ஆரம்பிப்பார்.
ம்.
நீங்கள் துரைமுருகன் சுத்தமாக இல்லை, துரைமுருகன் நீங்கள் லேசில் எடை போடாதீங்க.
அவருக்கும் உடன்பாடு இல்லையா?
அவர் வந்து ஸ்டாலின் கூடயே சுற்றிக்கிட்டு இருந்தாலும் அவருக்கு துளி அளவு கூட உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த இடத்திற்கு வந்து உட்கார வேண்டிய நபர் அவர். துணை முதலமைச்சராக அடுத்து ஒருத்தர் வரணும், சீனியர் அடிப்படையில், உழைச்சதின் அடிப்படையில், இத்தனை ஆண்டு கால அனுபவத்தின் அடிப்படையில், எந்த அடிப்படையில் பார்த்தாலும் சரி அவர் தான். அப்போது அந்த இடத்துல அவருக்கு ஒரு அதிர்வலை இருக்கிறது. துரைமுருகன் பையனுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய நெருக்கடி, ஒவ்வொரு பொன்முடி பையனுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படுத்தினால உதயநிதிக்கு நாலா பக்கம் அடி இருக்குது. அவங்க கடைசியில் நம்பிக்கிட்டு இருக்கிறது சாதி, சாராயம், பணம். இதை வச்சு தான் நம்ம எதாவது செய்யலான்ட்டு. இப்போ ஈரோடு பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்ட்டு.
வி ஈரோடு இடைத்தேர்தலில் தமிழகம் வெற்றி கழகம் போட்டியிட்டு இருந்தா என்ன விதமான பாதகங்கள்லாம் அமைஞ்சிருக்கும்
ஈரோடில் அவங்க போட்டியிடுவதற்கு முன்னாடி கட்டமைப்புகள் இன்னும் வந்து வலுப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க, நிச்சயமாக இருக்கிறாங்க.
கட்சிக்குள்ள?
அதை நம்ம மறுக்கவே முடியாது. நீங்கள் குரோம்பேட்டில் நேற்று கிறிஸ்மஸ் பெருவிழா நிகழ்ச்சியும் நடத்துகிறாங்க.
ம்.
அதில் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கூப்பிட்டு நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணி அதில் வந்து அவர் கையில் வாள் கொடுக்குறாங்க. இது போல் அந்த வாள் கொடுக்குற கலாச்சாரத்தை எது கொண்டு வந்தாங்கன்னு தெரியல எனக்கு. அதனால் பத்து காசு பிரயோஜனம் இருக்கா? இந்த வாள் கொடுக்கறது, வேல் கொடுக்கறது. இப்போ ஏற்கனவே அதில் ஒரு வேலை கொடுக்க சொன்னோம், வெள்ளி வேலு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரன் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். இது யார் ஆரம்பித்து வச்சது?
நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். நீங்கள் ஒரு அரசியலுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் இந்த வாளை தூக்குவது வேலை தூக்குவது ரெண்டுமே வந்து மக்களுக்கு இன்றைய இருக்க சூழலில் பயன்படவே பயன்படாது. நீங்கள் வாளை தூக்கி இன்றைக்கி இந்த போர்க்களம் இருக்கா? இன்றைக்கி முந்தைய காலம் போல் போர்க்களம் இருக்கா சொல்லுங்கள்? வாளை தூக்கி சண்டை போடுறதுக்கான எந்த ஒரு வேலையும் இப்போ கிடையாது. ஏன்னா அது மன்னராட்சி கிடையாது. ஸோ அந்த வாள் கொடுக்குற சிஸ்டம், அப்புறம் இந்த இந்த வேல் கொடுக்குற சிஸ்டம், எல் முருகன் எடுத்தார், அப்புறம் அண்ணாமலை எடுத்தார், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கப்புறம் நம்ம சின்னவர் சொல்லவே வேண்டாம் அவர் எடுத்தாப்புல, அப்புறம் ஸ்டாலின் எடுத்தார், திரும்ப வரைக்கும் கொடுக்க ட்ரை பண்ணாங்க. இன்றைக்கி சீமானுக்கு அதே மாதிரி கொடுத்தாங்க. இப்போ அதே போல் இப்போ இங்கே இவர் கையில் இது எல்லாமே அந்த கட்டமைப்பு சரியாக இல்லைன்ற ஒரு விஷயத்தை காட்டுது. இப்போது அந்த நிகழ்வில் ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படுது, பெண்கள் வந்து வாங்க வந்த விஷயத்தை வாங்காமல் வா கிளம்பிடலாம், மூச்சு திணறல் ஏற்பட்டு செத்துருவோன்ற அளவுக்கு அவங்க பேசுகிறாங்க. பொழுது ப்ராப்பராக ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான எல்லா முன்னேற்பாடும் செய்த பிறகு சில விஷயங்களை செய்யணும். அங்கே வந்து புஷியானந்த் அவர்கள் வந்து கோவத்தை வெளிப்படுத்தவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் முழுங்க முடியாமல்னு வாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அவர்கள் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணாதோட விளைவு இது யாரை ரிஃப்ளெக்ட் பண்ணுன்னா, யாரை இம்பேக்ட் பெரிய லெவலில் அடிக்கும்னா vijay தான் அடிக்கும். டிவிகே சார்பாக ஒரு முட்டாள்தனத்தை செய்தீர்கள் என்றால் அந்த முட்டாள்தனம் பெரிய தாக்கத்தை vijay அவர்களுக்கு ஏற்படுத்தும். அதை வந்து தூக்கி பயங்கரமாக போர்ட்ரேட் பண்ணி அதை பயங்கரமாக வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய வேலையை டிஎம்கே செய்யும். அப்போது ஒவ்வொரு நகர்வுலையும் ரொம்ப தெளிவாக போகின்ற பொழுது மாவட்ட செயலாளர் போடலை, மாநில பொறுப்பாளர்கள் போடலை, கட்டமைப்பை இன்னும் பெரிய லெவலில் ஸ்ட்ராங் பண்ண வேண்டியது இருக்குது. அதை தாண்டி வந்து இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் கோடி கோடியாக இங்கே வந்து கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய பணம் இருக்குது. யார்கிட்ட இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடின்ற வரைக்கும் சர்ச்சை வந்துச்சு. அப்புறம் இந்த குடியாத்த குமரன் ஒருத்தன் பேசுனதுனால நமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் பணத்தை வந்து தனியாக இறப்பாங்க. vijay வந்து உழைச்சி காசு வச்சிருக்கிறாப்புல, அதை கொண்டு போய் வந்து இவங்களோட சரிசமமாக போட்டி போட்டு பணத்தை கொண்டு போய் இறச்சி அப்படி தான் நம்ம ஒரு வெற்றியை உறுதி செய்யணுன்ற கட்டாயமோ நிர்பந்தமோ அவசியமோ அவர் கிடையவே கிடையாது. பொழுது அவர் வந்து திட்டமைப்பு ரொம்ப தெளிவாக வச்சுருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அன்றைக்கி நீ பணத்தை தூக்கிட்டு வா, இல்லை பணத்தை தூக்கிட்டு வா, உன்னை என்ன செய்யணுமோ, எங்கே விட்டு முச்ச முச்சந்தில் விட்டு அடிக்கணுமோ அடிக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியுன்றதுக்கான வேலையை, அதுக்கான ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க்கை வந்து vijay அவர்கள் கரெக்டாக வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறதாகத்தான் தகவல் இருக்குது. அப்படின்னும் பொழுது இந்த முறை நிற்பதால் வந்து பணத்தை செலவு பண்ணணும், தேவையில்லாத வந்து சச்சரவு ஏற்படும், தேவையில்லாத கட்டமைப்பு இல்லாமல் நாளைக்கு வந்து பாருங்கள் vijay ஒரு ஆலையில் நாங்கள் தோக்கடிச்சிட்டோன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் காலங்காலமாக ஆட்சி ஆளும் கட்சி தான் ஜெயிக்குதுன்னும் பொழுது எப்படி ஆளும் கட்சி ஜெயிக்குதுன்ற சூட்சமும் எல்லாத்துக்குமே தெரியும். ஆடு மாடை பட்டியல் அடிக்கிற மாதிரி அடைச்சதெல்லாம் நம்ம போன முறை பார்த்தோம் அதே ஈரோட்டில். அப்போது இந்த ஃபார்முலாவை என்ன சொல்றதுனாக்கா vijay செய்வதற்கு விரும்பலை. ஆனால் இந்த ஃபார்முலா செய்யக்கூடிய நபர்களுக்கு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய வேலையை உங்கள் கட்சி நபரை வச்சு செய்யணும். அதிமுக அது தவற விட்டு விட்டது. ஆனால் நீங்கள் அந்த தவற விடக்கூடாது. கையில் எல்லார் கையிலும் கேமரா இருக்குது. எட்ரா காசு எட்ரா வந்து நீங்கள் வந்து அவன் எவன்லாம் காசு கொடுக்குறானோ எல்லாத்தையும் வீடியோ எடுன்னு சொல்லுங்கள். வீடியோ ஒட்டு மொத்தமாக வளைச்சு வளைச்சு எடுங்க. டிஎம்கே செய்கிற அவ்வளோ அக்கப்போரையும் எடுத்து கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புங்க, மீடியாவில் அனுப்புங்க. இது பெரிய வந்து ஜனநாயக விதிமுறைக்கு மீறி இந்த இந்த எலெக்ஷன் நடக்குமே ஆனால் பணத்தை கொடுத்து தான் வந்து பொருளை கொடுத்தான்னு செய்கிறாங்க பொழுது அது பட்டவத்தமாக காமிச்சு நெருக்கடி ஏற்படுத்தி இந்த எலெக்ஷன் நிப்பாட்டுங்க. இது என்ன சொல்கிறது, மத்திய அரசு வரைக்கும் கவனத்துக்கு ஈர்க்கிற அளவுக்கு நீங்கள் செய்யணும். செஞ்சுட்டு இப்படி செய்வதற்கு எதுக்கு எலெக்ஷனு, எதுக்கு எலெக்ஷன் கமிஷனு, எதுக்கு ஃப்ளையிங் ஸ்குவாடு எல்லாமே இருக்குது, இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க காலங்காலமான்றதை வந்து நீங்கள் பறைசாற்றுவதன் மூலமாகத்தான் vijay யாருன்றதை நீங்கள் பறைசாற்ற முடியும்.
ஓகே, அன்பில் மகேஷ் பேசுனதை பார்த்தீங்களா சமீபத்திய நேர்காணலில்?
<laughs> அன்பில் மகேஷ், ஆ சொல்லுங்கள்.
அவர் பேசின ஒரு விஷயம் வந்து, நாங்கள் இரநூறு தொகுதி வெல்வோம் அப்படிங்கிறது வந்து இது இருமாப்புன்னா, மாநாட்டில் வர்ற கூட்டணிகளுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னா அப்போது சிஎம் ஆகணுங்கிற நோக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுதான் உங்களுடைய பயணம் இருக்கா, அப்போ அதுக்கு பேர் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு.
அதுக்கு பேர் என்னன்னு கூட சொல்ல, அப்போ அதுதானே இருமாப்புன்றாரு. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். vijay அவர்கள் சொன்னது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவோம் அப்படின்றத வந்து அன்பில் மகேஷ் மேற்கொள்கிறாரு. அது இருமாப்பு அப்படின்றாரு.
அதுக்கு பேர் தான் இருமாப்பு.
அதுக்கு பேர் தான் இருமாப்பு, நாங்கள் சொல்வது இருமாப்பு இல்லைன்ட்டு ரொம்ப அந்த மாப்புக்கு புரிகிற மாதிரி சொல்லுவோம். நான் என்ன கேட்குறேன்னாக்கா, கூட்டு குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். கூட்டு குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது உனக்கு வேலை செய்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்கிறதுக்கு எல்லாருமே தேவைப்படுது. இன்னும் சொல்ல போனால் புழுக்க வேலைலாம் செய்ய வைக்கிறீங்க, யார் செய்கிறான்னு உங்களுக்கே தெரியும். அப்படி எல்லா வேலையும் செய்ய வச்சுட்டு உணவுன்னு வந்து சாப்பிட வரும்போது மட்டும் அவனை ஒதுக்கிடுவான், உணவு கொடுக்க மாட்டோம், ஆனால் வேலை மட்டும் நீ செய்யணுன்றது எவ்வளோ மோசமான ஒரு நிலையோ, அதே போல் தான் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எலெக்ஷனில் வந்து கூட்டணி வச்சு இந்த கூட்டணியோடைய பலத்தோடு ஜெயிச்சுட்டு ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நீங்கள் வந்து திமிருத்தனமாக பேசிட்டு விஜய்க்கு இருமாப்பு இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ கேவலமாக இருக்குனாக்கா, முன்னாடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கூட்டு குடும்பமாக இருக்கிறது, அவனுக்கு உணவு கொடுக்காமல் அவனை அவனை வந்து புறக்கணிக்க வேண்டியது, அவன்கிட்ட வேலை வாங்க வேண்டியது, அதைத்தான் வந்து இவர்கள் செய்கிறார்கள். vijay அவர்கள் என்னோடு சேர்ந்து உழைத்த உழைக்கின்ற எல்லா நபருக்குமான எல்லா பங்கீட்டையும் சரிசமமாக கொடுப்பதற்கு தயாராகி உள்ளேன்னு சொல்கிறாரு. இது எப்படி இருமாப்பா இருக்க முடியும்? உங்களுக்கு திமிருத்தனத்துக்கும் தெனாவட்டுக்கும் உங்களுக்கு வந்து வித்தியாசம் புரியுதா? இது வந்து திமிருத்தனமாக தெனாவட்டாக இருக்கிறதுக்கும், அதிகார பகிர்வு என்பது அவனை வந்து சரிசமமாக பார்ப்பது, சரி ச சமத்தட்டில் வைப்பதுன்றதான் சமூக நீதி. இவங்க சமூக நீதியை காலங்காலமாக சவப்பெட்டில் ஏற்றிய பழகினவங்களுக்கு எது சமூக நீதின்ற மறந்து போகிற அளவுக்கு இப்போ ஆகிப்போச்சுன்றது தான் ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்கு.
ஓகே, இன்னொரு விஷயம் வந்து விடுதலை டூவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு வசனம், பிறப்பால் மட்டுமே ஒருத்தவனுக்கு எல்லா அங்கீகாரமும் கிடைத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லாம சொல்லி அடிச்சிருக்காரா வெற்றிமாறன் அப்படின்ட்டு வந்து தோணுது.
சொல்லாமல் சொல்லல, சொல்லி தான் இல்லை இல்லை சொல்லி தான் இப்போ அடிக்கிறாங்க.
நிறைய விஷயங்கள் இருக்கு.
நீங்கள் மாரி செல்வராஜ் ஏற்கனவே இப்படி தான் அடித்தார். மாமன்னன் படத்தில் நல்லா யோசிச்சு பாருங்கள், மாமன்னனை வெளியிட்டதும் ரெட் ஜெயிண்ட், இதை வெளியிட்டதும் ரெட் ஜெயிண்ட்.
ஆமா,
ஆனால் அவன் பொருள் எடுத்து அவனே போடுற மாதிரி மாமன்னனில் ஜெயலலிதா அவர்கள் செஞ்ச அந்த ஒரு புரட்சியை உதயநிதியை வச்சு நடிக்க வச்சு ஒரு அடி அடித்து பட்டவத்தமாக உடைச்சாங்க. இன்றைக்கு இந்த vijay சேதுபதியோட படத்தில் வந்திருக்க வசனம் பாருங்கள், விடுதலை டூவில், இங்கு பிறப்பால் ஒருத்தனுக்கு கிடைக்கிற ஆட்சி, அதிகாரம், பதவி, இந்த நிலைமை எப்போது மாறுகிறதோ அப்போதுதான் எல்லாமே மாறும்.
ஆட்சி, அதிகாரம், பதவி, கரெக்டுங்களா? இதில் வெற்றிமாறன் ஒரு விஷயத்தை டீகோட் பண்ணியிருக்கிறார். அது யாருமே கவனிக்கலை. நல்லா கவனிங்க, நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிய வச்சிடுறேன். நான் அந்த ஃபோட்டோ நீங்கள் பாருங்கள் தம்பி. இந்த ஸ்டில் இந்த ஸ்டில்லில் தான் அந்த படம் வருது.
ம்.
அந்த விஜய் சேதுபதிக்கு பின்னாடி நிற்கிறார்ல ஒருத்தர், அவர் தலையில் கட்டிருக்க டவுலோடைய கலர் என்ன?
ம்.
கருப்பு சிவப்பு.
ஆ ஓகே.
கரெக்டுங்களா?
ம்.
கருப்பு சிவப்பு கரெக்டாக டீகோட் பண்ணியிருக்கிறாப்புல. அப்போ அந்த கருப்பு சிவப்பு யாருன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போது ஆட்சி அதிகாரத்தில் வந்து இங்கே பிறப்பால் கிடைத்த ஒருத்தனுக்கு தான் கிடைக்குதுன்றதை ரொம்ப அழகாக டீகோட் பண்ணியிருக்கிறாரு. இது எத்தனை பேர் கவனிக்கிறீங்கன்னா அதை கவனிக்க மறந்துட்டீங்க. அப்போ நேரடியாக யார் அடிச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு இதுவே தெரியுது போது இந்த இந்த அத இந்த அகம்பாவம், இந்த மமதை காலங்காலமாக நம்ம தான் இந்த நாட்டை வந்து இனிமேட்டு வச்சுக்க போகிறோம்னு சொல்லிட்டு பேரன் கொள்ளு பேரன் வரைக்கும் சொல்லி வச்சு வளர்க்குறீங்கல்ல, இதற்கு கொல்லி வைப்பதற்கான நேரத்தை விஜயும் எடப்பாடியும் சேர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கூட யார் சேர்ந்துங்கன்னு விருப்பப்படுறீங்களோ சேர்ந்துங்க. அது அன்புமணியாக இருக்கலாம், சீமானாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். நம்மொழுது பொறுத்திருந்து பார்ப்போம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரநூறும் தாண்டிடுவேன்னு சொல்லி பேசிட்டு இருக்காருல்ல முதலமைச்சர். தரையில் எழுதி வச்சுட்டு இரநூறு இரநூறு தாண்டி தாண்டி விளையாட வேண்டிய நிலைமை தான் வருமே தவிர நிச்சயமாக வந்து மறுபடியும் கோட்டைக்கு கொடியேற்றுவதற்கான அங்கீகாரம் உங்களுக்கு மக்கள் கொடுக்க மாட்டாங்க.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.